ஹாய் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பொங்கல் பரிசு தொகை வீடியோ, சரிங்களா? அந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் வெளியான ஒரு முக்கிய செய்தி வெளியாகியுள்ளது. பொங்கல் விழாவினை பற்றி, பொங்கல் பரிசு தொகையினை பற்றி முக்கியமான வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன செய்தின்னு இந்த வீடியோவில் முழு விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? தமிழர்களின் பாரம்பரியமான இந்த பொங்கல் விழாவானது வெகு விமர்சையாக தமிழர்கள் வந்து கொண்டாடப்படுகிறோம். இதற்காக மக்கள் பெரிதும் தயார் நிலையில் உள்ளனர். பொங்கல் பரிசு வழங்க தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கான பணிகளும் டோக்கன் வழங்கும் பணிகளும் நடைபெற்று கொண்டு வருகிறது. வீடு வீடாக டோக்கன் வழங்கும் பணிகளும் நடைபெற்று கொண்டு வன் வருகிறது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பரிசு தொகுப்பினை வழங்குவதற்கு ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசியும் ஒரு கிலோ சர்க்கரை ஒரு முழு கரும்பும் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதை தவிர இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என்றும், பரிசு தொகையோடு சேர்ந்து இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதன்படி இப்பொழுது வந்து பரிசு தொகையோடு எப்பொழுதும் வருடம் வருடம் ஆயிரம் ரூபாய் பரிசு தொகையும், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஒரு முழு கரும்பு எப்பொழுதும் தமிழ்நாடு அரசு மக்களுக்கு வழங்கப்படும். ஆனால் இந்த வருடம் வழங்கப்படவில்லை. ஏனென்றால் பொங்கல் பரிசு தொகுப்பில் பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த ரூபாய் ஆயிரம் இடம்பெறவில்லை. இந்த ஆண்டு நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி காரணமாக பொங்கல் பரிசு தொகுப்பு பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வந்து வழங்கப்படவில்லை என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் எப்பொழுதும் நமக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வ வந்து வழங்கப்படும். அதை வைத்து ஏழை எளிய மக்கள் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த வருடம் என்னவென்றால் பொங்கல் பரிசு தொகை இல்லை என்று சொன்ன இல்லை என்று சொன்னதால் மக்கள் பெரும் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதனால் எதிர்க்கட்சியினர் மட்டுமின்றி திமுக கட்சியினரும் அதிருப்தி தெரிவித்துள்ளார். அதனால் எல்லோரும் சேர்ந்து சட்டசபையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது தொடர்பாக நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் மற்றும் அதிகாரிகளுடன் முதல்வர் ஆலோசனை ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்னும் இன்னும் ஒரு வாரம் பொங்கலுக்கு பொங்கலுக்கு நாட்கள் இருப்பதால் எந்த நேரத்திலும் ஆயிரம் ரூபாய் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதனால் மக்கள் பெரிதும் எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.